Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழகம் முழுவதும் தமிழக முதலமைச்சரின் உத்தரவின்படி மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் முகாம் அனைத்து நகராட்சி பேரூராட்சிகளிலும் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு கட்டமாக நீலகிரி மாவட்டம் உதகை நகரில் உள்ள முப்பத்தி ஆறு வார்டுகளில் தனித்தனியாக வார்டு வாரியாக பிரிக்கப்பட்ட பிரிக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் அனைத்து அரசு துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர். பொது மருத்துவ முகாமும் நடைபெற்றது. இந்த முகாமில் பொதுமக்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளான வீட்டுமனை பட்டா, மின் வாரியம் சார்ந்த கோரிக்கை மனுக்கள், சாலை, தெருவிளக்கு வசதி, கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளுக்கான கோரிக்கை மனுக்கள், வருவாய்த்துறையின் மூலம் பெறக்கூடிய சான்றிதழ்களுக்கான கோரிக்கை மனுக்கள், இதுபோன்று அரசு துறையை சார்ந்த மனுக்கள் கொடுக்கப்பட்டு அந்தந்த துறையை சார்ந்த அதிகாரிகள் அதனை நேரடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு நியாயமான கோரிக்கைகளையும் அடிப்படையான கோரிக்கைகளையும் ஏற்று அதற்குண்டான தீர்வு காண வழிவகை செய்யும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் காலை முதலே மக்கள் தங்களுடைய கோரிக்கை மனுக்களை நேரடியாக சென்று கொடுத்து வந்தனர். இந்த முகாமில் அரசு துறை அலுவலர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மக்களுடன் முதல்வர் முகாமில் நடைபெற்ற பணிகளை உதகை நகரமன்ற தலைவரும் நகரமன்ற உறுப்பினருமான திருமதி வாணீஸ்வரி மேகநாதன் நேரடியாக பார்வையிட்டார். மேலும் அங்குள்ள பொதுமக்களிடம் தங்களுடைய குறைகளை மனுக்களாக எவ்வாறு வழங்க வேண்டும் என்பதையும் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் இந்த முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்களுடைய மனுக்களை ஒரே துறையின் கீழ் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளையும் சந்தித்து நேரடியாக வழங்க வாய்ப்பளித்த தமிழக அரசிற்கு நன்றி தெரிவித்தனர்.
உதகை நகர மக்களுக்கு வணக்கம். அறிந்தவருடைய சேனல் அவர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தமிழக முதல்வர் அவர்களால் தொடங்கப்பட்ட மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக செயல்பட்டு அதை பார்வையிடும் காரணமாக இன்றைய தினம் தேவாங்கல் கல்யாண மண்டபத்தில் நடந்து கொண்டிருக்கிறது உதகை நகரில். அது வந்து மக்கள் அனைவரும் வந்துட்டு தங்களோட குறைகளை வந்து அவங்கவுங்க துறை சார்ந்த அலுவலர்கள் கிட்ட கொடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அவர்களுக்கு அவர்கள் வந்து அதற்குண்டான பயன் பயனை அடைவார்கள் என்று நம்புகிறேன். நன்றி.